ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர்ச்செய்திகள். அதிவிரைவு சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் வடமாநில சாலை பணியாளர்களுக்கு கடந்த மார்ச் மாதம் முதல் ஊதியம் வழங்கவில்லை எனவும், முன்னூறுக்கும் மேற்பட்ட வட மாநில பணியாளர்கள் சரிவர உணவின்றி பட்டினியும் பசியுமாக சிக்கி தவிப்பதால் ஆத்திரமடைந்த வட மாநில பணியாளர்கள் தனியார் ஒப்பந்த நிறுவன அலுவலகத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சாலை மார்க்கமாக சென்னையிலிருந்து பெங்களூரு செல்லும் வாகன ஓட்டிகளின் கால நேரத்தையும் நெரிசலையும் குறைக்கும் வகையில் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சார்பில் சென்னை பெங்களூரு அதிவிரைவு சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சாலை அமைக்கும் பணிகளை பல்வேறு தனியார் நிறுவனங்கள் ஒப்பந்தம் மூலம் பணிகள் பெற்று பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஸ்ரீபெரும்புத்தூர் முதல் ஆந்திர மாநிலம் பலமனேரி வரை டிபி ஜெயின் என்ற தனியார் நிறுவனம் சார்பாக சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இதற்காக வட மாநில சாலை பணியாளர்களை வரவழைக்கப்பட்டு ஆங்காங்கே முகாம்கள் அமைத்து பணியாளர்களுக்கு உணவு மற்றும் தங்கும் வசதி செய்து கொடுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த உளியநல்லூர் பகுதியில் டிபி ஜெயின் ஒப்பந்த நிறுவனத்திற்கு சொந்தமான முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வட மாநில சாலை பணியாளர்களுக்கு உணவு வழங்கி தங்க வைக்கப்பட்டு சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளனர். இங்கு பணியாற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட வட மாநில தொழிலாளர்களுக்கு கடந்த மார்ச் மாதம் முதல் இந்நாள் வரை ஊதியம் வழங்கவில்லை எனவும், மார்ச் மாதத்திற்கு முன்னதாக மூன்று வேளை நல்ல உணவு வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது சரியாக உணவு வழங்காமல் ஒரு வேளை இரண்டு வேளை மட்டுமே உணவு வழங்குவதாகவும், இதனால் ஆத்திரமடைந்த வட மாநில சாலை பணியாளர்கள் திடீரென அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தங்கள் பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்க பணமில்லை என்றும், கடந்த நான்கு மாத காலமாக தங்களுக்கு ஊதியம் வழங்கவில்லை எனவும், சரியாக உணவு வழங்கவில்லை எனவும், இது குறித்து ஒப்பந்த நிறுவனத்திடம் பலமுறை புகார் அளித்தும் இதனால் வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், நாங்கள் பட்டினியும் பசியுமாக வாழ்ந்து வருவதாகவும், எங்களுக்கு சேர வேண்டிய ஊதியத்தை தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இந்த பிரச்சினையில் தலையிட்டு ஒப்பந்த நிறுவனத்தில் பெற்றுத்தந்து தங்களை தங்கள் மாநிலத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
सैलरी दो या मौत दो, सैलरी दो या मौत दो। कंपनी मैनेजमेंट को आना पड़ेगा।
कंपनी मैनेजमेंट को आना को आना पड़ेगा। आना पड़ेगा, आना पड़ेगा। कंपनी मैनेजमेंट को आना पड़ेगा। आना पड़ेगा, आना पड़ेगा। यहाँ के लोग, हम लोग शांति से अपने घर चले जाएंगे।